கொஸ்டினை பாருங்க. x cm ஆரமுள்ள ஒரு திண்ம கோளம் அதே ஆரமுள்ள ஒரு கூம்பாக மாற்றப்படுகிறது எனில் கூம்பின் உயரம் என்ன? ஸோ என்ன பண்றாங்க, ஒரு கோளத்தை கூம்பா மாத்துறாங்க. அப்போ கோலம்னாலும் கூம்புனாலும் எனக்கு என்னது ஒண்ணுதான். ஏன்னா கோலத்தை வச்சா கூம்பு கொண்டு வராங்க. அப்ப கோளத்தின் கன அளவு, கோளத்தின் கன அளவு வச்சு என்ன பண்றாங்க, கூம்பின் கன அளவு எனக்கு வருது. அப்ப ரெண்டுமே எனக்கு என்னது சமம் தான். ஏன்னா கோலத்தை வச்சுதான் கூம்பு வருது. ஓகேவா? அப்ப கூம்பு வச்சு கோலம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்ப ரெண்டுமே எனக்கு என்னது சமம் தான். அப்ப கோளத்தின் கன என்ன வரும், 4/3 pi r cube. கூம்பின் கன அளவு 1/3 pi r square h. So அவங்க என்ன சொல்றாங்க, இரண்டுக்குமே பார்த்தீங்கன்னா அதே ஆரம் தான், ஒரே ஆரம் தான். ஆரத்தோட மதிப்பு எனக்கு என்னது எக்ஸ். அப்போ எக்ஸ் அப்ளை பண்ணலாமா? இப்போ 4/3 by x cube, இங்க 1/3 by x square h. Okay, இப்போ என்ன பண்ணலாம், பொதுவாக உள்ளதில் அடிச்சிடலாம். ஓகேவா? கீழே இங்கே 3, கீழே இங்கேயும் 3 அடிச்சிடலாம். ஓகே, இங்கேயும் பை இங்கேயும் பை. அடுத்து இங்கே எக்ஸ் ஸ்கொயர், இப்போ இங்கே எக்ஸ் ஸ்கொயர் அடிச்சு மீதி என்ன இருக்கும், எக்ஸ் மட்டும்தான் இருக்கும். அப்போ எக்ஸ் இங்கே ஒரு 4, இப்போ எவ்வளோ வரும், 4x. இங்கே ரிமைனிங் என்ன இருக்கு, ஹெச். அப்போ ஹெச்னா அது உயரம் தானே, இது கூம்போட உயரம் தானே. அப்போ கூம்பின் உயரம் எனக்கு எவ்வளோ வருது, 4x centimetre. Answer அது சி ஆப்ஷன். ஓகேவா? ஸோ அளவியலை பொறுத்த அளவுக்கு ஃபார்முலா நல்லா தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். அப்போ கஷ்டமே கிடையாது. ஓகேங்களா?